புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு பாடுறா ஆண்டாள். ஆறாவது பாசுரத்துல புள்ளும் சிலம்பினகான் அப்படிங்கிற வரியில கருடனை பத்தி குறிப்பிட்டிருந்தா. இந்த 13வது பாசுரத்துல புள்ளின் வாய்க்கீண்டானை அப்படின்னு சொல்லும் பொழுது பாகாசுரன் அப்படிங்கிற அரக்கன் கொக்கு வடிவம் எடுத்து வருவான். கொக்கு வடிவம் எடுத்து வந்த பாகாசுரன் அப்படிங்கிற அரக்கனை அவனுடைய வாயை பிளந்து, அதாவது
கொக்கினுடைய அலகை தன் இரு கைகளால்
பிளந்து பாகாசுரனை வதம் செய்தவர் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் அப்படிங்கிறத சொல்றா. கொடிய அரக்கன் அப்படிங்கிற இடத்துல ராவணனை குறிப்பிடுறா. இப்படி புள்ளின் வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை வதம் செய்த பெருமைக்கு உரிய பகவான் ஸ்ரீகிருஷ்ணனினுடைய பெருமைகளை, நாராயணனுடைய
பெருமைகளை எல்லாம் பாடிக்கொண்டே நம்முடைய தோழிகள் பாவை நோன்பு இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துட்டாங்க.
வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான்.
இரவு முடிந்து பொழுது விடிஞ்சிருச்சு, விடிவெள்ளி வந்துருச்சு.
புள்ளும் சிலம்பினகான், பறவைகள் கீச்சிட்டு போடுற சத்தம் கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. போதரி கண்ணினாய், போதரி கண்ணினாய் அப்படின்னா தாமரை மலர் போன்ற அழகான கண்களை உடைய பெண்ணே அப்படின்னு பொருள். குள்ள குளிர குடைந்து நீராடாதே, குளிர்ந்த நீரிலே நீராடாமல் நீ இன்னும் படுத்திருக்கியே பெண்ணே, நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். இந்த நல்ல நாளிலே நீ தனிமையில் இருப்பதை தவிர்த்து விட்டு எங்களோடு வந்து சேர்ந்து நீராடு அப்படின்னு சொல்லறா. விடிகாலையில் எழும்பி நீராடி பகவான் ஸ்ரீகிருஷ்ணனுடைய புகழை பாடுவோம், எழுந்து வா அப்படின்னு பாடறா ஆண்டாள்.